Mahanadi next week new promo. Vennila எல்லா விஷயத்தையுமே புரிஞ்சுட்டு மனசார விஜய் காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன இருந்திருந்தாலையும் உங்களோட லைஃப்பில் நான் வந்திருக்க கூடாது, உங்கள் லைஃப்பில் வந்து நான் ரொம்பவே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. உங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்திருக்க, காயப்படுத்திருக்க, ஆனால் என் மேலே உங்களுக்கு கோபமே வரல, எவ்வளவோ எனக்கு புரிய வைக்க பார்த்துருக்கீங்க, என்னை மாற்ற தான் பார்த்துருக்கீங்கல்ல தவிர, ஆனால் நான் தான் வந்து உங்களை தப்பாக புரிஞ்சுட்டேன்றாங்க. இங்கே பாருங்க வெண்ணிலா, அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் ஊன்னு சொன்னீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பையனை பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வைப்போம். இல்லை என்னுடைய கல்யாணம்லாம் வேண்டாம், என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்துட்டு போட்டோம், ஆனால் உண்மையிலே விஜய் உனக்காக உயிரை கூட கொடுக்குற அப்படின்ற ஒரு பொண்ணை நீ கண்டிப்பாக கல்யாணம் பண்ணியிருக்க, நீ சந்தோஷமா இருப்ப அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க வெண்ணிலா. காவேரி, உண்மையிலே நீங்கள் ரெண்டு பேரும் கொடுத்து வச்சவங்க, கடவுள் உங்கள் ரெண்டு பேருமே வந்து படைச்சது வந்து உங்களுக்கு இவங்க அவங்களுக்கு இவங்க அப்படின்றதுனால தான் படைச்சிருக்காங்க போல அப்படின்ட்டு எல்லாம் வெண்ணிலா சொல்றாங்க. காவேரி இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி விஜய், உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீ காவேரியோட சந்தோஷமா இரு அப்படின்ட்டு விஜய் விட்டு நிரந்தரமா போயிடுறாங்க வெண்ணிலா. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேச என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.